Thirukkural Kural 19 புறத்தார் தோன்றும் மரப்பின் அகத்தார் நோய்படுவர் மாட்டு. thiruvalluvar இங்கே ஒரு எச்சரிக்கையை சொல்கிறார். வெளியில் நம்மை அனைவரும் நல்ல மனிதன் என்று பார்ப்பார்கள். ஆனால் மனதிற்குள் பொறாமை, அகந்தை, தீய எண்ணங்கள் வளர்ந்து கொண்டே இருந்தால் அது நம்மையே நோய்போல் கெடுக்கும். ஒரு சிறிய ஊரில் சுந்தரம் என்ற மனிதன் வாழ்ந்தான். அவன் வெளியில் மிகவும் பணிவானவன், எல்லோரிடமும் இனிமையாக பேசுவான். ஆனால் மனதிற்குள் நான் தான் சிறந்தவன் என்ற அகந்தை இருந்தது. பிறரின் வெற்றியை அவன் ஏற்கவே முடியவில்லை. நாட்கள் செல்லச் செல்ல அந்த எண்ணங்கள் அவனை அமைதியிழக்கச் செய்தன. உறக்கம் இல்லை, மன நிம்மதி இல்லை. அதே ஊரில் மற்றொருவர் இருந்தார். அவர் எளிமையானவர், மனதில் கள்ளம் இல்லை. அவருக்கு பெரிய புகழ் இல்லாவிட்டாலும் மனநிம்மதி இருந்தது. அவரின் முகத்தில் எப்போதும் சாந்தி தெரிந்தது. ஒருநாள் சுந்தரம் உணர்ந்தான், வெளியில் நல்லவனாக நடிப்பது போதாது, மனதிற்குள் தூய்மையாக இல்லாவிட்டால் அது வாழ்க்கையை நோய்போல் அழிக்கும். அன்று முதல் அவன் தன் மனத்தை சுத்தமாக்க முயன்றான். பிறரின் வெற்றியில் மகிழ கற்றுக்கொண்டான். அப்போதுதான் அவன் புரிந்து கொண்டான், உண்மையான நலம் மனதில்தான் ஆரம்பிக்கிறது. அதனால்தான் thiruvalluvar சொல்கிறார், புறத்தார் தோன்றும் மரப்பின் அகத்தார் நோய்படுவர் மாட்டு. திருக்குறள் நம் மனநோய்களுக்கு மருந்தாக இருப்பது. If you like this story, please like, share, subscribe for more videos.